அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு நபி மொழி என்கிற அடிப்படையில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய ஹதீஸ், وعن عبد الله بن عمر رضي الله عنهما قال: سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول: إن الله خلق خلقه في ظلمة فألقى عليهم من نوره، فمن أصابه من ذلك نور اهتدى، ومن أخطأه ضل، فلذلك أقول جف القلم على علم الله. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், இன்னல்லாஹ நிச்சயமாக அல்லாஹ், ஹலக படைத்தான், ஹல்குஹு அவனுடைய படைப்பினங்களை படைத்தான், ஃபி துலுமதி இருளிலே படைத்தான், அல்கா அலைஹி மேலும் அவர்கள் மீது போட்டான், மின்னூரிஹி அவனுடைய ஒளியிலிருந்து ஒளியை போட்டான், ஃபமன் அசாபஹு எவர் அதை அடைந்தார்களோ, யாருக்கு அல்லாஹ் தாலா அடைய வைத்தானோ, மின் ஜாலிக நூரி அந்த நூறிலிருந்து யாருக்கு அடைய வைத்தானோ, இஹ்தத அவர்கள் நேர்வழி பெற்று விட்டார்கள். ஒமன் மேலும் யார், அஹ்தாஹு யாருக்கு அல்லாஹ் தாலா அதை தடுத்தானோ, தல்ல அவர்கள் வழிகேட்டில் சென்று விட்டார்கள். ஃபலிதாலிகா கூலு எனவே நான் கூறினேன், அதற்கு கூறினேன், ஜஃபல் கலம் பேனா காய்ந்து விட்டது, அலா இல்மில்லாஹி அல்லாஹ்வுடைய இல்மிலே பேனா காய்ந்து விட்டதுன்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. இந்த ஹதீஸினுடைய விளக்கம் என்னவென்றால், அல்லாஹ் தாலா இந்த உலகம் படைத்ததற்கு பிறகு இந்த மனிதர்களை படைக்கும் பொழுது அவனுடைய நூரை இந்த மனிதர்கள் மீது போட்டான். அந்த நூரை யார் பெற்றுக்கொண்டாரோ அவர்கள் பின்வரக்கூடிய காலகட்டத்தில் நேர்வழியை அடைவார்கள். மேலும் யார் அந்த நூரை பெறவில்லையோ அவர்கள் இருளிலே இருப்பார்கள், அதாவது வழிகேட்டிலே இருப்பார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். ஆக வரக்கூடிய காலகட்டத்தில் அல்லாஹு தாலா எதை போல் கூறினானோ அந்த நூறிலே நாம் அடையக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தாலா எழுதி வைத்திருப்பானாக. ஆமீன். மேலும் அல்லாஹு தாலா அந்த நூறு சொன்னான் தெரியுமா, அந்த நூறு யார் யாருக்கெல்லாம் அடைந்ததோ அந்த கூட்டத்தில் நம்மவர்களையும் அல்லாஹு தாலா ஆக்குவானாக என்ற துஆவுடன் என்னுடைய வார்த்தைக்கு முற்றுப்புள்ளி வைக்கிறேன். வாஹிரதாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.